வணக்கம் மக்களே. நம்ம மதுரை கௌதம் கிராக்கர்ஸ்ல இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபாவளிக்கான monthly chit fund scheme start பண்ணிட்டோம். ஆமாங்க, இந்த ஸ்கீம்ல வந்து ரூபாய் முந்நூறு, ஐநூறு, எழுநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம்னு மாசம் மாசம் பத்தாம் தேதிக்குள்ள டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பது மாசமும் எங்க அக்கௌண்ட்டுக்கு ஜிபே மூலியமா பணம் செலுத்தினா போதும். இந்த ஸ்கீம்ல மொத்தம் பத்து மாசம். அதுல ஒன்பது மாசம் நீங்க கட்டிடுவீங்க. ஃப்ரீ போனஸா பத்தாவது மாசம் நாங்க உங்களுக்கு பணம் கட்டிடுவோம். செப்டம்பர் பத்துக்குள்ள நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா நீங்க கேட்கிற பொருளை உங்களுக்கு நாங்க அனுப்பிச்சு வைக்கிறோம். சிவகாசி ரேட்டிலேயே நல்ல குவாலிட்டியில மதுரையிலேயே நீங்க பொருள் வாங்கிக்கலாம். ஆமாங்க, நம்ம கடை முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே திறந்து தான் இருக்கும். நீங்க எப்ப வேணாலும் நேர்ல வந்து வாங்கிக்கலாம். கடைசி நேரத்துல நீங்க ஆர்டர் போட்ட பொருள் டிரான்ஸ்போர்ட் மூலியமா டிலே ஆறதை தவிர்க்க இப்பவே இந்த ஸ்கீம்ல சேர்ந்துருங்க. தீபாவளிக்கு முன்னாடியே உங்க பொருள் சீக்கிரமா உங்ககிட்ட வந்து சேர்ந்துரும். நம்ம கௌதம் கிராக்கர்ஸ் மதுரை நாகமலை புதுக்கோட்டையில ஜங்ஷனுக்கு நியர்ல இருக்கு. கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம மந்த்லி ஸ்கீம்ல உடனே சேருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபாவளியை குடும்பத்தோட வேற லெவலா நம்ம கௌதம் கிராக்கர்ஸோட கொண்டாடுவோம்.